வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கோவிட் தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியது. தமிழ் மக்களின் பாரம்பரிய விவசாய காணிகளை ஆக்கிரமித்த புத்த பிக்கு. கடந்த நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் கொரிய வேலைகளுக்கு சென்றுள்ளனர். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்றிரவு ஏற்படவுள்ள மாற்றம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானவை, கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கு மற்றும் அரசியலமைப்பு சபைக்கு இடைக்கால தடை உத்தரவு. இலங்கை செய்திகளை தொடர்ந்து கனடா செய்திகள் ஒலிபரப்பாகும். இனி விரிவான இலங்கை செய்திகள். கோவிட் தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அல்ட்ராசெனகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதி கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அல்ட்ராஜெனகா தடுப்பூசி மற்றும் குறைபாடுகளை கொண்டுள்ளதோடு அதன் செயற்றிறன் மிகவும் அதிகமாக காணப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். அல்ட்ராசெனகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நூறு மில்லியன் யூரோ பெறுமதியான நட்டஈடு கோரப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது. இந்த நிலையில் தங்களின் தடுப்பூசியால் பாதிப்படைந்தவர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிப்பதாக அல்ட்ராசெனகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் நோயாளிகளின் பாதுகாப்பே எங்களின் முன்னுரிமை எனவும் அனைத்து மருந்துகளின் பாதுகாப்பான பயன்பாட்டை உறுதி செய்ய எங்கள் அதிகாரிகள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர்கள் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளனர். குறித்த நிறுவனம் கோவிட் தடுப்பூசியை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை குச்சவெளி திரியாய் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட ஆட்டிக்காட்டுவெளி பகுதியில் உள்ள தமிழ் மக்களின் பாரம்பரிய விவசாய காணிகளில் பௌத்த பிக்கு ஒருவர் விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை தமது வாழ்வாதாரத்துக்கு மீட்டுத் தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆத்திக்காடு பகுதியில் உள்ள எண்பத்தி எட்டு ஏக்கர் காணி பானாமுரே திலகவங்ச நாயக்க தேரர் என்ற பௌத்த பிக்கு ஒருவரின் பெயரில் தற்காலிக இடாப்பு பதிவு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இதற்காக அரசாங்கத்திடமிருந்து இருபது சிங்கள மக்களின் பெயரில் மானிய பசலை பெற்று வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னர் பல வருட காலமாக பரம்பரை பரம்பரையாக குறித்த காணிகளில் குச்சவெளி மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் யுத்த நிலைமையின் காரணமாக இடம்பெயர்ந்து சென்று மீண்டும் திரும்பும் போது குறித்த பகுதியில் இருந்த உறுதி மற்றும் பேமிட் காணிகள் அடங்கலாக பெருமளவான விவசாய காணிகள் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் கொரிய வேலைகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த நான்கு மாதங்களில் இரண்டாயிரத்தி அறுபத்தி நாலு பேர் தென்கொரியா வேலைகளுக்கு சென்றுள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி உற்பத்தி துறை தொடர்பான வேலைகளுக்காக ஆயிரத்தி எழுநூற்று எட்டு பேரும், மீன்பிடித்துறைக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும், கட்டுமானத்துறைக்கு ஐந்து பேரும் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளனர். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம். மேலும் இதன்போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதமளவில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் பாரிய உயர்வு பதிவாகி இருந்த நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற விவாதத்தின் போது தம்மை பற்றி சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானவை என கர்தினால் இதனூடாக சுட்டி காட்டியுள்ளார். இது தொடர்பாக அறிவிப்பில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக நியாயமான மற்றும் வெளிப்படையான விசாரணையை நடத்துமாறு நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரை அனைவரையும் கேட்டுக் கொண்டுள்ளோம். அத்தகைய தீர்வை வழங்கும் எந்த ஒரு கட்சிக்கும் வாக்களிக்க இந்த நாட்டின் அனைத்து குடிமக்களையும் ஊக்குவிக்க விரும்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி பதவியை தவிர ஏனைய உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பெயர்களை பரிந்துரைக்க தடை விதித்து ஜனாதிபதி மற்றும் அரசியலமைப்பு சபைக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்னவை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க ஜனாதிபதி சமர்ப்பித்த வேட்பு மனுவை நிராகரிப்பதற்கு அரசியலமைப்பு சபை எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக சட்டத்தரணி ஒருவரினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து உயர்நீதிமன்றம் இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணை அக்டோபர் நான்காம் திகதி ஒத்திவைக்கப்பட்டது.
ஜனாதிபதி ranilwickramasinga இரண்டு மே தின கூட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நாளைய தினம் பல்வேறு அரசியல் கட்சிகளும் மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த நிலையில் ஜனாதிபதி ranilwickramasinga நாளைய தினம் இரண்டு இடங்களில் நடைபெறும் இருவேறு கட்சிகளின் மே தின கூட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளார். அதன்படி ஜனாதிபதி ranilwickramasinga இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அழைப்பை ஏற்று நாளை காலை பத்து ஐம்பது மணியளவில் கொட்டக்கலையில் நடைபெறும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டத்தில் முதலாவதாக கலந்து கொள்ளவுள்ளார். இதன்போது பெருந்தோட்ட தொழிலாளரின் சம்பள உயர்வு குறித்து முக்கிய அறிவிப்பொன்றை ஜனாதிபதி ranilwickramasinga வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் நாளை பிற்பகல் கொழும்பு மாளிகாகவத்தை மைதானத்தில் நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்திலும் ஜனாதிபதி ranilwickramasinga கலந்து கொள்ளவுள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் கிளிநொச்சியில் நடைபெறும் தமிழர் ஐக்கிய மே தின ஊர்வலத்தில் மற்றும் தமிழ் தேசிய மே தின விழாவில் சிறப்பு பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் அழைப்பை ஏற்று கலந்து கொள்கிறார். கூட்டணியின் பிரதி தலைவர் வே ராதாகிருஷ்ணன் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதிநிதியாக கொழும்பில் நடைபெறும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் மே தின விழாவில் கலந்து கொள்கிறார். கூட்டணியின் பிரதி தலைவர் பழனி திகாம்பரம் தலவாக்கலையில் நடைபெறும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மே தின கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். தமிழகத்தின் நாகப்பட்டினம் செந்தூர் கிராம மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே இலங்கையில் கடற்கொள்ளையர்கள் என எவரும் இல்லை எனவும் இலங்கை கடற்பரப்பை இலங்கை கடற்படையினரே நிர்வகிப்பதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். நாகப்பட்டினம் செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் ஒருவர் இலங்கை கடற்கொள்ளையர்களின் தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் சுமார் இரண்டு லட்சம் இந்திய ரூபாய் பெறுமதியான வலைகளும் இதன்போது சேதமடைந்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காயமடைந்த தமிழக மீனவர் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரியவிடம் வினவிய போது இந்த குற்றச்சாட்டை நிராகரிப்பதாகவும் அவ்வாறானதொரு தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் கடற்கொள்ளையர்கள் என எவரும் இல்லை எனவும் இலங்கை கடற்பரப்பை இலங்கை கடற்படையினரே நிர்வகிப்பதாகவும் அவர் மேலும் கூறினார். இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய மீனவர்கள் நுழையும் பட்சத்தில் கைது செய்யும் நடவடிக்கையை மாத்திரமே கடற்படையினர் முன்னெடுப்பதாகவும் தாக்குதல் நடத்துவதில்லை எனவும் கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்திய மீனவர்களிடம் ஜிபிஎஸ் கருவிகள் இருப்பதால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சரியான இடத்தை வழங்கும் பட்சத்தில் அது தொடர்பில் ஆராய முடியும் எனவும் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய குறிப்பிட்டார்.
இந்த சிறுபான்மை அரசு, அரசியல் ஊழல்கள் ஆகியவை ஒரு தேசத்தினுடைய பொருளாதாரத்தையும் வெகுவாக பாதிக்கின்றது. ஆகவே ஸ்திரமான ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். எங்களுடைய கனடாவை எடுத்துக்கொண்டால் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறது. அது கன்சர்வேட்டிவாக இருக்கலாம், லிபரலாக இருக்கலாம். அவர்களினாலே பல திடீர் கடுமையான மாறுதல்களை கொண்டு வர முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே ஸ்பெயின்லேயும் ஒரு அரசியல் தளம்பல் நிலை ஒன்று இருக்கிறதை பார்த்து கொள்ளக்கூடியது ஆக இருக்கின்றது. நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவிலே நடைபெற இருக்கிற இந்த தேர்தலிலே டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் அது பைடன் போன ஒரு வீதி ஒரு பக்கம் என்றால் இது இன்னொரு பக்கமாக போய்க்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பைடன் இந்த புதிய குடியுரிமையாளர் விடயத்திலே மென்மையாக போகிறார். டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் வரும் கட்டுப்பாடுகளை கொண்டு வரக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களிலே பொருளாதார நிலைப்பாடு, வெளிநாட்டு இறக்குமதி போன்ற பலவிதமான கோட்பாடுகளைத்தான் எப்படி எப்படி இந்த அரசாங்கங்கள் கையாண்டு கொண்டு வருகிறது என்றது இன்னொன்றாக இருக்கிறது. இந்த வேளையிலே சீக்கியர்கள் வருடத்துக்கு ஒரு முறை தங்களுடைய ஒரு கொண்டாட்டம் ஒன்றை நடத்தி கொள்வது ஒன்று. அப்படியான ஹல்சா என்று சொல்லப்படுகிற அவருடைய குருநானக் என்று சொல்லப்படுகிற தங்களுடைய குருவை மையமாக கொண்ட இந்த கொண்டாட்டம் டொரண்டோவிலே மிகச்சிறப்பாக இடம்பெற்றது. எட்டு லட்சம் மக்களுக்கு கிட்ட அவர்கள் அதிலே பங்கு பெற்றினார்கள். என்டிபி கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி, லிபரல் கட்சி ஆகிய தலைவர்களும் அதிலே பங்கு பெற்றி தலப்பா ஒன்றையும் கட்டினார்கள். சரி, இப்படியாக இருக்கிற இந்த வேளையிலே இவர்கள் பிரம்மாண்டமாக சீக்கியர்களுக்கு ஒரு பெரும் ஆதரவை கொடுக்கிறார்கள். அது மறைமுகமாக இந்தியாவுக்கு போடுகிற ஒரு அடியாகும். இவர்கள் சீக்கியர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும், இந்தியாவிலே அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் குரல் கொடுத்தவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சீக்கியர்கள் கனடாவிலே ஏர் இந்தியாவை தாக்கி முன்னூற்றி இருபத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதை மறந்து விட்டார்களா? ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டும். இந்தியாவை அடிக்க வேண்டும் என்பதற்காக சீக்கியரை தூக்கி பிடிச்சு பெருந்தொகையாக மூன்று அரசியல் கட்சிகளும் விளங்கின. இவர்களுக்கு சீனா தான் சரி. சீனா நசுக்கிடாமல் கனடிய அரசியலுக்குள்ளே நுழைந்து காய்களை தனக்கு சாதகமாக இப்பொழுது அதை இவர்கள் உணர்ந்து கொள்ள நாட்கள் எடுக்கும். சீனா கெட்டித்தனமாக தன்னுடைய காயை நகர்த்துகிறது. சீனாவாலே கனடாவுக்கு இருக்கிற ஆபத்து இந்தியாவாலே பெருசாக இல்லை. நாங்கள் ஒரு பக்கமாக பார்த்து கொள்ளக்கூடாது.
சரி, ஆடி பார்க்கட்டும். இது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு முறையிலே உள்ள இடைவெளி அது தேசத்துக்குரிய இடைவெளியாக மாறுமா? அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட இடைவெளிகளும் தேசத்தினுடைய நலனும் ஒன்றாக இருக்குமா அல்லது இடைவெளியாக இருக்குமா? இ டுவெண்டி மகாநாட்டுக்கு இந்தியாவுக்கு போனபோது இந்திய பிரதமர் அவர்களை அவர்கள் பெரிதாக பார்த்து கொள்ள இந்த இள மன்னிக்கவும் கனடிய பிரதமரை இந்தியர்கள் பெரிதாக பார்த்து கொண்டதாக இல்லை என்று சொல்லப்படுவது ஒன்று. அதுக்கு மற்றும் ஒரு காரணமாக இருக்கிறது, கனடிய பிரதமர் அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு முறை விஜயம் செய்த போது காலிஸ்தான் சம்பந்தப்பட்டவர்கள் நல்லவர்கள் மாதிரி ஐக்கிய இந்தியா தான் தம்முடைய கோட்பாடு என்ற மாதிரி நடித்து கொண்டு போனது இந்தியாவினுடைய உளவுத்துறைக்கு நன்றாக தெரியும். இவர் கவலை ஈனமாக இருந்து வரு அவர்களோடு வந்தாரா அல்லது தெரிந்தும் தெரியாமல் வந்தாரா என்ற கோட்பாடுகளும் பல வகையாக இருக்கிறது. கனடாவை பொறுத்தமட்டிலே சீக்கியர்கள் இந்த ஒரு காலகட்டத்திலே சீனர்களோடு டிரான்ஸ் பசிபிக் ரயில்வே லைன் போட கூலிகளாக வந்தவர்கள் இப்பொழுது பிரிட்டிஷ் கொலம்பிய மாநிலத்திலே வளர்ந்து கல்வி கற்று தொழில் புரிந்து உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்களிலே ஒரு தேசம் பக்குவமாக பார்த்து கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதாவது இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் உள்ள உறவு முறையை குழப்பிக் கொள்வது என்பது அவ்வளவு தூரம் கனடாவினுடைய நீண்ட கால நலனுக்கு பொருத்தமானதாக என்னை பொறுத்தமட்டிலே தெரியவில்லை, அது யாராயிருந்தாலும். ஆகவே தான் என்னுடைய அடுத்த நூலில் இது பற்றி ஒரு சாப்டரும் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஏன் இதுகளை சொல்லுகிறோம் என்றால், நாங்கள் அரசியல் தலைவர்களுடைய இலக்குகளும் தேசத்தினுடைய இலக்குகளும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று இல்லை. இப்போ உதாரணமாக ஒன்டாரியோ மாநிலத்திலே கார் நம்பர் பிளேட்டினுடைய அந்த கருப்பு வெள்ளை என்றது மாற்றப்பட்டது. அது மக்கள் நலனுக்காக மாற்றப்பட்டதா அல்லது அரசியல் கட்சியினுடைய வர்ணம் அது என்று பார்க்கப்பட்டதா என்று நாங்கள் பல கோணங்களிலே பார்க்க வேண்டும். இது ஒரு சர்வாதிகார நாடிலே நாங்கள் வாயை பொத்தி கொண்டு எல்லாவற்றையும் சரி என்று சொல்லிக் கொள்வதற்கு இல்லை. அந்த ரீதியிலே தான் சில விஷயம் விஷயங்களை நாங்கள் மிக சாவதானமாக பார்த்து கொள்ளப்பட வேண்டும் என்றதும் இன்னொன்றாக இருக்கிறது. பரவாய் இல்லை. சீக்கியர்களுடைய இந்த ஊர்வலத்திலே அவர்கள் இந்த மூன்று கட்சியும் சேர்ந்து பங்கு பற்றியது பாராட்டத்தக்கதொன்றாக இருக்கிறது. அதாவது எங்களுடைய பல்லின மக்களுடைய பாரம்பரியத்தை நாங்கள் இந்த நாட்டிலே பேணி பாதுகாத்து கொள்வதற்கு கனடா பல நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது கூடிய அளவு வாய்ப்புகளை நல்கி கனடியர்களும் பல்லின மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை ஜீரணித்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். They don't tolerate.